வணக்கம் தமிழகம். jallikattu இது தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டு. இதில் கதாநாயகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மாடு, நாட்டு காளைகள் தான். நாட்டு பசுகள் இருக்குது, நாட்டு காளைகள் அழிய போகுது, எங்கள் jallikattu ஐ வந்து நிப்பாட்டி வச்சுருக்கான் பீட்டாக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு சுண்டுலேருந்து மண்டுலேருந்து எல்லாருமே போராடி வாங்கின விளையாட்டு அது. அழிஞ்சிடக்கூடாது, தமிழோட பாரம்பரியம் அழிஞ்சிடக்கூடாது அப்படின்ட்டு. இது கரெக்டான பாதையில் போயிட்டு இருக்கா அப்படின்னா ஒரு சில வருஷங்களாக நீங்கள் பார்க்கலாம். இந்த சில காளைகளுக்கு பரிசு கொடுக்குறாங்க, நட்சத்திர காளைகள்ன்ட்டு. இந்த காளைகளில் திமிழ் அப்படிங்கிற ஒரு பொருள், திமிழ்ங்கிறது இல்லவே இல்லை அந்த காளையில். அதுக்கு அதை வந்து நீ வந்து உள்ள விடுறதே தப்பு. அதை பசங்க போய் பிடிக்க போகிறாங்க பாருங்க, அதோட தப்பு அது. அந்த பசங்க போய் இந்த jallikattu காளைகளை பிடிக்க போகிறாங்க பசங்க இருக்காங்க, அந்த பசங்க ஒதுங்கி நின்றுட்டு போய் இந்த மாதிரி காளைகளை விடாதீங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லை அது கமிட்டி மெம்பர் தலைவர்கள், அந்த jallikattu நடத்துகிற தலைவர்கள் வந்து அதை நிறுத்தலாம். அந்த காளைகளை விடக்கூடாது, அந்த காளையில் வரக்கூடாது உள்ள அப்படின்னு சொல்லி உங்களுக்கு லெசனை கொடுத்து நீங்கள் போங்கப்பா, அந்த மாடு எங்களுக்கு காளைகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அனுப்பி விடலாம். அதை அதுக்கு உங்களுக்கு தகுதிகள் இருக்குது. ஏன் ஒரு வெளிநாட்டுக்காரன் இந்த எல்லாம் பெருசாக பேசினாங்க இங்கே இருந்துக்கிட்டு jallikattu இவங்க வெளிநாட்டு மாடு வந்து அழிச்சு போடுது, அழிச்சு போடுது, மசரை பிடுங்கி போடுதுன்ட்டு, எங்களோட மாடெல்லாம் அழிஞ்சு போகும்ட்டு. ஏன் இந்த மாதிரி காளைகளை, இந்த மாதிரி ஜெர்சி இன காளைகளை, ஸ்பானிஷ் புல்ஸ் அந்த காளைகளை உள்ள இறக்கி விடணும் ஜல்லிக்கட்டுக்குள்ளே? அதை எப்படி பிடிப்பாங்க, அதை எப்படி கட்டுவாங்க? கழுத்தை கட்டக்கூடாது, காலை கட்டக்கூடாது. திமிலை ஒரு பொருளை தான் கட்டணும். அதில் திமிலை இல்லையே. என்ன ஒரு முட்டாள்தனமான ஒரு கான்செப்ட் அப்புறம் வச்சு இங்கே நடத்துகிற நீங்கள். அதை வச்சிருக்க காலை உரிமையாளர்கிட்ட கண்டிச்சு விடணும். யார் நடத்துறீங்களோ அவங்கள்ட்ட இந்த மாதிரி காளைகளை கொண்டு வராதீங்க, இது வந்து அலிமானத்தை கொண்டு இந்த நம்ம நாட்டு காளைகளை அழிக்கிறதுக்கு தான் இது ஒரு இதாக இருக்குது. இந்த மாதிரி காளைகளை இங்கே கொண்டு வராதீங்க, இதோ நிறுத்திக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே அனுப்பி விடுறதை விட்டுட்டு அதை கொண்டு வந்து உள்ள விளையாட விட்டுட்டு அவங்களுக்கு கௌரவப்படுத்தி பரிசு வேற. இதுக்கடா உங்களுக்கு jallikattu விளையாட்டு, ஜல்லிக்கட்டுக்கு போராடினாங்க எல்லாருமே உங்களுக்கு. இதுக்கு அவங்களுக்கு எல்லாருமே ராத்திரியும் பகலுமா இருந்து போராடி அடிபட்டு, போலீஸ்காரன் அடிபட்டு திட்டு வாங்கி உங்களுக்கு போராடினாங்க. விவசாயிகளோட நாட்டு மாடை காப்பாற்றணும், நாட்டு காளைகளை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரே ஒரு கான்செப்ட்லாம் எல்லாருமே போராடினாங்க. அதில் உங்களை கூத்தடிக்கிறதுக்கு இல்லை. உங்கள் காளைகளை பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து ஐயா எடப்பாடி அவர் எடப்பாடி ஐயா எடப்பாடி முதலமைச்சர் ராமமூர்த்தின்ட்ட எடப்பாடி அவர் சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சர் ஒரு மாட்டுக்கு பரிசு கொடுக்குறாரு காளைக்கு. காத்திமிழ், காத்திமிழ்னா தெரியுமா? அது தெரியாது. காத்திமிழ்னா முக்கால்வாசி ஜெர்சி மாட்டுக்கு விழுந்தது, காவாசி நாட்டு மாட்டுக்கு விழுந்த காளை. இந்த காளைகளுக்கு கழுத்தெல்லாம் அப்படின்னு நீண்டு இருக்கும் கழுத்து, திமிழெல்லாம் இருக்காது. சில காளைக்கு சுத்துற திமிழே இருக்காது. இதுக்கு வந்து ஐயா வந்து ஒரு பரிசு கொடுத்து போனார், ஒரு கருப்பு காளைக்கு. அதை நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் எழுதி போட்டு கிளீன் கிழிச்சு திட்டிருந்தேன். அதை யாருமே கண்டுக்கலாம் இல்லை. அது வந்து ஷேர் பண்ணாங்களே தவிர திருப்பி இந்த வருஷம் மாற்றிக்குவாங்க அப்படின்னு பார்த்தா அது இந்த வருஷமும் அது மாறல. இந்த வருஷம் ஒரு தம்பி யாரோ நல்ல ரோசக்காரனாக இருப்பான் உங்களுக்கு, அவன் அந்த ஊருக்காரன் அந்த பையன் எழுதி இந்த வருஷம் எழுதி போட்டிருக்கான். அதை திருப்பி அதே மாதிரி போட்டிருக்கான். அந்த பையன் பதிவாக போட்டிருக்கான். அவனுக்கு வந்து நிறையா வந்து மிரட்டல் வந்துச்சான் ஃபோனில். ஏன்டா அறிவிட்டாங்களா, ஏன் மிரட்டணும், நீ பண்ணுறது தப்பு, அந்த பையனை ஏன் மிரட்டுறியா, நீ ஏன் மிரட்டுற? தப்பை உன் மேலே வச்சுக்கிட்டு jallikattu காலை உனக்கு கொஞ்சம் ஜெர்சி ஸ்பெயின் நாட்டு மாட்டை கொண்டு வந்து நீங்கள் விளையாட சொன்னேன். இந்த மாடு எப்படி இருக்குன்னு பாருங்க, நீங்களே பாருங்க எல்லாரும் மக்களே, தெரியுதா? இதுதான் இவங்க இந்த மாதிரி காளைகள் தான் இப்போ வந்து பாருங்க. இந்த மாதிரி காளை தான் விளையாட, இதே காலை இல்லை, பட் இதே மாதிரி டைப்பில் காளைகள் இப்போ வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அது 1 வந்தாலும் சரி, 2 வந்தாலும் சரி, ஆனால் இந்த மாதிரி காளைகளை வந்து உள்ள அனுமதிக்க கூடாது. அதை வந்து ஒரு அந்த தலைவர்கள் யார் அந்த ஊருக்கு வந்து ஏதோ எந்த ஊரில் நடந்தாலுமே அந்த ஊரில் இருக்க தலைவர் வந்து இதை வந்து கட்டாமல் நிறுத்தணும். இது நிறுத்தப்படணும் அந்த காளையில. இதுக்கு அவங்களுக்கு போராடி வாங்கி கொடுத்தாங்க. இதில் எங்கே எந்த மசலில் கட்டுவீங்க காளையை? இதில் எங்கடா கட்டுவீங்க காளையை? இதில் எங்கே இதில் கட்டுவீங்க காளையை? கவுரை போட்டால் கவுரு கூட உருண்டு முழுக்கட்டாக இருக்கு வராது. எப்படி போடுற கவுரு? இல்லை இதே மாதிரி காளை தான் போன வருஷமும் அதுல வந்து அதில் கொஞ்சம் கொம்பு இருந்துச்சு, இதில் கொம்பு இல்லை. இதே மாதிரி காளை தான் போன வருஷம் பரிசு கொடுக்கப்பட்ட காளை. இந்த வருஷமும் அதை வந்து கௌரவப்படுத்தியிருக்காங்க. தயவு செய்து இந்த மாதிரி காளைகளை விடுறதை வந்து இந்த தலைவர்கள் வந்து ஊர் தலைவர்கள், அந்த ஊரில் இருக்க பெரிய மனுஷர்கள் அதை வந்து நிறுத்துங்க. இந்த மாதிரி காளைகளை அனுமதிக்காதீங்க. ஏன்னா இது அழிவை நோக்கி தான் போகும். ஏன்னா இது மாதிரி விட்டீங்கன்னா இந்த திமிழ் நிறைய பெருசாக இருந்துச்சுன்னா பிடிபட்டு போகும்னு காளைகள் வந்து உங்களுக்கு வந்து அது ஒரு காரணம். நம்ம மக்களுக்கு வந்து திமிழ் பெருசாக இருந்துச்சுன்னா காலை பிடிபட்டு போகும். அதனால என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி காலையில் இப்போ கலப்பிடம் இந்த மாதிரி காலை நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா இந்த மாதிரி காலையிலேருந்து கலப்பிடம் கட்டாமல் நடக்கும். இந்த காத்திமிழ் காலையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் பிடிக்க முடியாது. காத்திமிழ் காலையை உள்ள வந்து இப்போலாம் விளாண்டு போச்சு. அன்றைக்கி அவர் ஐயா இந்த ஐயா கொடுத்த வந்து பரிசு கொடுத்த வந்து காத்திமிழ் காலை. ஆனால் எப்படி கட்டுவீங்க காலையை? எப்படி கட்டுவீங்க?
தமிழ் நம்ம நாட்டு மாடுக்கு தானே விளையாட ஆரம்பிச்சது. நீ இப்படி கட்டணும், இந்த மாதிரி காலையில் விளையாடணும்னா நேராக ஸ்பெயினுக்கு போ, புல் ஃபைட்டுன்னு ஒரு விளையாட்டு இருக்குது. ஓடிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி குண்டி வழியாக குத்தி தூக்கி போடும். அந்த மாதிரி காலையில் போயிட்டு நீ போய் அங்கே போய் விளையாடு. இது தமிழர் ஒரு பாரம்பரிய விளையாட்டுனா தமிழரோட காலையில் தான் விளையாடணும். அது தமிழ் பெருசாக இருந்தாலும் சரி, கட்டாக இருந்தாலும் சரி, குட்டையாக இருந்தாலும் சரி, பரிசுக்காண்டி உன் பேருக்காண்டி இதில் பேர் வாங்கி ஒன்றும் கிழிக்க போகிறது இல்லை. நீ அசிங்கம் தான் போட போகிற. இந்த மாதிரி காலை வச்சு வளர்த்தா உனக்கு தான் அசிங்கம். இந்த மாதிரி காளைகளை வச்சு வளர்க்குற ஆள் யார் வளர்த்தாலுமே காரி அவன் மூஞ்சில காரி துப்புங்க. இதை வந்து இப்போ jallikattu நடத்தும் பக்கங்கள் வந்து எதுவுமே ஏன் குறிப்பிட மாட்டேது, ஏன் காமிக்க மாட்டீங்க? இவங்க வச்சு இந்த மாதிரி ஒரு கூத்தடிச்சிருக்காங்க இந்த காளைகளை வச்சு. இதுக்கு அந்த மாட்டுக்கு அவங்களுக்கு காளைகளை இதுக்காண்டி மக்கள் போராடி வாங்கி கொடுத்தாங்க jallikattu. ஸ்பானிஷ் ஜெர்சி காளையில கொண்டு வந்து உள்ள விட்டு விளையாடுறதுக்கு சுய சிந்தனை வேண்டாம் உங்களுக்கு எல்லாருக்குமே. அந்த காலை வச்சு வளர்க்குறவங்களுக்கு இன்னும் சில பேர் இருக்காங்க இந்த jallikattu போராடின சில தலைவர்கள் சொல்லிட்டு ஒரு 1-2 தான் உண்மையான தலைவர்கள் போராடி நம்மளோட ஊர் பாரம்பரியம் கெட்டு போயிடக்கூடாதுன்னு ஒரு ஐயாக்கள் 2-3 பேர் தான் பாக்கி ஒரு 5-6 பேர்லாம் இருக்காங்க. அவங்களோட பிரீடு மாடு இன்னும் jallikattu ல பெரும்பாலான அவங்க மாடே வரல, இன்னும் 1-2 தான் வந்துட்டு திரிஞ்சு ஓடிட்டு தெரியுது. அது வந்து அவங்க jallikattu விடவும் மாட்டாங்க. அவங்க பிரீடு மாதிரி பேர் இது. அதில் சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, அது என்ன ப்ரீடிங் சயின்ஸ் தான், என்ன மசுறு சயின்ஸு நான் கேட்குறேன். ஏன் ப்ராட் விடுற நீ மாட்டை கட்டி போட்டு? ப்ரீடிங் சயின்ஸ்னா என்ன? நாட்டு மாடுங்கிறது நாட்டு நாயிலும் சரி நாட்டு மாடுகளும் சரி தன்னால் இப்போ அந்த மாதிரி காலங்கள் மாறிடுச்சு. இருந்தாலுமே சின்னமும் சிவகங்கை போட்டு நான் பார்த்துருக்கேன். எங்கள் ஊரும் சரி, எங்கள் கிராமத்திலும் தஞ்சாவூர் மாவட்டத்திலும் காலையில் நாங்கள் நேர்ந்து விட்டுருவோம் கோயிலுக்கு. நாட்டு மாட்டு காளையில நேர்ந்து விடுறது, அது கோயிலுக்கு நேர்ந்து விட்டு இப்போ குட்டிச்சரா பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ஜெர்சி காளை, அதுலேயும் ஜெர்சி காளை வந்துருச்சு. எங்கள் ஊர் போட்டுலாம் இப்போ நான் ஒரு ஏற்கனவே பதிவு போட்டிருப்பேன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஜெர்சி காளையை விடாதீரா அப்படி உங்களுக்கு காலை வேணும்னா என்னோட காலையில் நான் பிடிச்சி தரேன் அப்படின்னு சொல்லி எங்கள் ஊர் போட சொல்லியிருக்கேன். ஏன்னா இதில் வந்து நாட்டு மாடுல விட்டு நேர்ந்து விட்டுட்டு கோயிலுக்கு வந்து நாங்கள் நேர்ந்து விடுவோம். சில கோயில்களுக்கு நேர்ந்து விடுவாங்க, பொதுவுடையார் கோயிலுக்குலாம் நேர்ந்து விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாட்டு மாடு காளைகளை, காளைகளும் சரி கோழிகளும் சரி. இது வந்து என்னன்னா எதுக்குன்னா இதில் இதுதான் ப்ரீடிங் சயின்ஸு. இதில் ஒரு சில தலைவரை பார்த்துருக்கோம். என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் அதை மாதிரி இதை மாதிரி பெரிய பெரிய தலைவர்கள் இல்லை, அந்த உண்மையான அந்த பாரம்பரியமாக jallikattu நடக்கணும், எங்கள் காலை அழியக்கூடாதுன்னு சொல்லி 1-2 பேர் தான் அதில். பாக்கியெல்லாம் இந்த ப்ரீடிங் சயின்ஸ் பண்ணி பேசினாலாம் இவங்களோட ப்ரீடு, அவங்களோட ப்ரீடு மாடு வந்து லட்சக்கணக்கு தாண்டி வித்துறணும். இதுதான் அவங்களோட குறிக்கோளை தவிர இந்த jallikattu குறிக்கோள் இல்லை. பேர் அவங்களோட பேரும் இந்த jallikattu மாட்டு அவங்க மாடும் வந்து முதல்ல வித்துறணும். அது வந்து அது jallikattu கொண்டு வர மாட்டாங்க அந்த மாட்டை. அதெல்லாம் எப்படின்னா அந்த சோபீஸ் மாதிரி நல்ல மாடு, அதெல்லாம் மாட்டில் எந்த குறையும் நம்ம நாய் மாதிரி தான் ஆகும். அந்த மாட்டையும் இவங்க கொண்டு போய் ஒரு ப்ரீடு பெருசாக ப்ரீடாக வச்சு அது பேரை வச்சு அதை விற்றுட்டு அவங்க பண்ணிட்டு போகிறாங்க, குட்டிச்சரா போகிறாங்க. அதே விஷயம். எதுக்கு மசரு ப்ரீடிங் சயின்ஸு அந்த மாதிரி ப்ராட்லாம் அதை விட்ட பண்ணி கேட்க வேண்டியதானே. இந்த மாதிரி ஏன்டா இந்த காலையில் விடுறாங்க இந்த பசங்க? தலைவர் தானே இருக்கிறீங்க எல்லாருமே, நீங்கள்லாம் தலைவர், உங்களை பசங்களாம் உங்களை ஃபாலோ பண்ணுறாங்களா?
சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆளுங்களை ஃபாலோ பண்ணுறாங்கல்ல, இந்த மாதிரி காளைகள் வரும்போது அவங்கள சுட்டி காமி, இந்த மாதிரி காளைகளை விடாதீங்க. நீங்கள் அவங்கள பேச பயம் இருந்தாலும் அந்த ஊர் தலைவர்கள்ட்ட சொல்லி, இல்லை அந்த ஊர் பெரியவர்கள்ட்ட சொல்லி இந்த மாதிரி காளைகளை நிப்பாட்டுங்க. ஏன்னா jallikattu வந்து உங்கள் ஊருக்குள்ள நடக்கிற போகிற விளையாட்டு இல்லை அது. உங்கள் ஊருக்காரங்க வந்து அதுக்கு jallikattu வந்து போராடி வாங்கலை, எல்லாரும் மக்களும் வாங்கி கொடுத்தது. எல்லாரும் என்னோட மாடு எங்களோட நாட்டு மாடும் அதில் வந்து விளையாடணும் அப்படிங்கிற ஆசையில தான் நாங்களும் எல்லாருமே போராடினாங்க. அதில் எங்களோட பாரம்பரிய நாட்டு மாடுகள் அழிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாவட்டத்தில் இருக்க மக்களும் சரி, அங்கே உள்ள இதில் வந்து எங்களோட நாங்களாம் ப்ரொடியூசர் இது மாதிரி என்னென்னா ஒரு தயாரிப்பாளர் மாதிரி இருக்க இந்த நாட்டு காளைகள் வந்து எங்கள் ஊர்லேருந்து வர காளைகள் வந்து அங்கே வந்து விளையாடணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் நாங்களும் இந்த போராட்டத்துக்கு தலையிட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னமும் நாங்கள் காளையை மாடுகள் பசுமாடு வளர்த்துக்கிட்டு இருக்கோம், நாட்டு மாடு வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம் எங்கள் ஊர் கிராமத்துலேயும். உங்கள் மாதிரி ஆளுங்க வந்து jallikattu இல் வந்து இந்த மாதிரி காளைகளை விட்டால் அது என்னத்தை சொல்கிறது? இது வந்து யாரும் கேட்குறது, யாரும் கேட்குறது இல்லையா? கேட்டால் தமிழம்மா கார்பரேட் உள்ள நுழைஞ்சிருச்சுங்கிறான், என்னத்தமோ சொல்லுவாங்க, சீன்லாம் போடுவாங்க உள்ள. ஒன்னா இந்த மாதிரி இடத்துல வந்து ஒரு நாயில் வந்து 15,000 20,000 நாட்டு நாய்களை விற்று ஏமாத்தி விற்கிறான், அதை கேட்க மாட்டான். இது மாதிரி மாடுகள் வந்து இந்த மாதிரி ஜெர்சி மாடுகளை உள்ள விட்டு கேலிக்கு ஊத்து பண்ணுறவங்க அவங்கள கேட்க மாட்டாங்க. அதை விட்டு பாக்கி கேட்காதெல்லாம் கேட்பாங்க நம்ம பசங்க. முடிஞ்ச வரைக்கும் தம்பி யாரும் இந்த மாதிரி காலையில் பார்த்து அந்த ஓனர் இப்போ அந்த உரிமையாளர்கிட்ட சொல்லிடுங்க, இந்த மாதிரி காலையில் உள்ளே கொண்டாடுறீங்க அசிங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி காலையில் உள்ள அனுமதிக்காதீங்க. அது ஒரு வந்து அதை இதோட நிறுத்திக்க இந்த வருஷத்தோட. ஏன்னா இப்போ அனுமதி இந்த மாதிரி வருஷம் வருஷம் நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா மாடு பரிசு வாங்கிட்டு தான் போகும். மாடு கட்டாயமாக பரிசு வாங்கி தான் போக போகுது. கொம்பு இருந்தாலும் மாடு அந்த மாடு பரிசு தான் வாங்க போகுது. எப்படி பிடிப்பான் அவன் அதில் சொல்லு பார்ப்போம். இந்த மாட்டை கொண்டு போய் நாட்டு மாட்டில் போட்டு சேர்ப்பான், சேர்த்து அதுலேருந்து ஒரு கண்ணுக்குட்டி எடுப்பான். அதுலேருந்து கண்ணுக்குட்டி எடுத்து அது திமிழ் கா திமிழையும் அரை திமிழையும் விழுவும் கண்ணுக்குட்டி. அதை பிடிச்சி வாங்கி கட்டுறதுக்கு கட்ட முடியாது, காலையை கட்ட முடியாது, ஓடி போவோம். ஒரு திமிழ் நாட்டு மாடு திமிழ் இருந்து அதை பிடிக்க அதில் வந்து உன்னோட வீரத்தை காமிச்சு காலை வீரத்தை காமிச்சு அதுலேருந்து உருகிட்டு போனால் அது நாட்டு மாடுக்கு அழகு. திமிழே இல்லாமல் நீங்கள் காலையை பிடிக்க சொன்னீங்கன்னா அப்படி பிடிப்பாங்க. கவுரை போட்டு கூட பிடிக்க முடியாது. அதை கவுரை போட்டு சுற்றி போட்டுட்டு அதை போட்டால் கூட பிடிக்க முடியாது. நடு முதல்ல கவுரை போட்டு இழுத்தா தான் அதை கவுபாய் வச்சுக்கணும். கவுபாய் கேம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதில் யூஎஸ்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதில் என்ன பண்ணுவாங்கன்னா குதிரையில் ஏறிக்குவாங்க, ரெண்டு பேருக்கு மாடை துரத்தி விடுவான், விட்டுட்டு கவுரை போட்டு சுருக்கு சுருக்கு வச்சு அந்த மாதிரி விளையாட்டுக்கு தான் இந்த காளையை வந்து பயன்படுத்தலாம். இது அதை கொண்டு வந்து இந்த சில ஊர்களில் அதை விட்டு அதை அவுத்து விட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்து நம்ம மக்களுக்கு அது பரிசு வேறு கொடுத்துருக்கு. அது வந்து கேட்க பசங்க எத்தனையோ பசங்க இருக்காங்க, கேட்க யாரும் கேட்கறது இல்லை, அதை போய் கேட்கறது இல்லை. ஏன்னா ஒரு காலம் தான் வருது, ரெண்டு காலம் தான் வருது, ஏன் அதை கேட்டுக்கிட்டு நம்ம ஏன் சண்டைக்கு போனோம் அவங்கள்ட்ட அப்படின்ட்டு. இதை கேட்டால் தான் நீ வரும். ஏன்னா இது வந்து இப்போ இதுதான் ப்ரீடிங் சயின்ஸு. எதுனா இந்த ஸ்பெயின் புல் இருக்குல்ல, இந்த ஸ்பானிஷோட நாட்டோட காளைகள் வந்து இப்போ நம்ம நாட்டு பசுமாட்டில் சேர்ந்து இது இவங்க ப்ரீடிங் சயின்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ இது எப்படின்னா நல்லா கேட்டுக்கோங்க.
தப்பாக எடுத்துக்க வேண்டாம். இது வந்து ஃபேக்ட். இது வந்து இதான் இப்போ ஏன்னா இப்போ பல வருஷங்களாக இந்த நம்ம மாட்டை, நம்ம ஜெர்சி மாட்டையும் சரி, நிறையா வந்து எல்லா கிராமத்துலேயும் ஜெர்சி ஊசியை போட்டு கவர்மெண்ட் ஜெர்சி ஊசி போட்டு பால் நிறையா இருக்க போது, பால் நிறையா இருக்க போது ஜெர்சி ஊசி போட்டு மாட்டை வந்து இப்போ என்னோட பசு மாட்டுலேயும் சரி, எல்லா பசு மாட்டுலேயுமே பல வருஷமாக கலப்பு ஊசியை போட்டு விட்டுறது, ஊசியை போட்டு கலப்பாகி போயிட்டு இருக்கு, மாடுகள் போயிட்டு இருக்கு. இது மாதிரி விட்டுருந்தோம்னா இது மாதிரி இன்னமும் இது மாதிரி இதே மாதிரி இன்னமும் ஆரம்பிச்சு இப்போ தான் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு. அதுக்கு தான் சொல்கிறேன். இந்த மாதிரி பசுமாட்டை நாட்டு பசுமாட்டில் கொண்டு போய் இந்த மாதிரி காலையில் விட்டால் அது எப்படின்னா வெளிநாட்டுக்காரன் நம்ம இந்திய பொம்பளையில் விட்டு கொடுக்குற மாதிரி தான். நல்லா தெரிஞ்சுக்க, வெளிநாட்டுக்காரனை கொண்டு நம்ம இந்திய பொம்பளைங்களுக்கு வந்து விட்டு கொடுத்த மாதிரி. தப்பாக எடுத்துக்க வேணாம். இதுதான் இங்கே உள்ள கான்செப்ட். இவங்க ப்ரீடிங் சயின்ஸ், மசரா சயின்ஸ், இந்த ப்ரீடிங் சயின்ஸ் தான் போச்சு இவங்க பண்ண போகிறாங்க. ஏன்னா இந்த காலையில் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த காலையும் சரி, இந்த காத்தமிழ் காலையிலும் சரி, எதுக்காண்டியே என்ன பண்ணணும்னா கவர்மெண்ட் ஒரு ஆளத்தை வந்து பார்க்குறவங்க வந்து கலெக்டர் வந்து உட்காந்துருக்காரு, ஒரு போலீஸ் பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் வந்து உட்காந்துருக்காங்க. இந்த மாதிரி நடத்தணும், இந்த மாதிரி நடத்தணும் பார்த்துட்டு தான் இருக்கணும் jallikattu நடக்கிற இடத்துல. இது மாதிரி காலையில் கண்காணிக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி காலையில் வந்துச்சுன்னா காத்தமிழ், அறத்தமிழ், அது மாதிரி இந்த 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 கொம்பு, அது மாதிரி இந்த ஸ்பானிஷ் புல்லோட கொம்பு, அந்த மாதிரி காளைகள் வந்துச்சுன்னா அதை பார்த்தாலே தெரியும். நீங்கள் என்ன தான் மறைச்சாலுமே அது நீங்கள் எத்தனை மாட்டில் போட்டு எடுத்தாலுமே அந்த மாடை தெரியும், தந்தாமல் தெரியும் அது. சரியா? நம்ம இந்தியா வம்சம் மாதிரி தான். நீ வந்து எத்தனை தலைமுறையாக இருந்தாலும் உன்னோட நீ வந்து உங்கள் தாத்தன் பாட்டை வந்து பாட்டன் பாட்டன் பூட்டன் வந்து இந்தியாக்காரருக்கெல்லாம் நீ வந்து ஒரு அமெரிக்காவில் போயிட்டு நீ வந்து அந்த அந்த குடியுரிமை வாங்கியிருக்கலாம். ஆனால் உன்னோட மூஞ்சி காமிச்சு கொடுத்துரும். நீ வந்து இந்தியா வம்சாலின்னு உன்னோட மூஞ்சி நீ என்ன தான் உன்னை போய் மாற்று, உன்னோட அரை மூஞ்சாச்சும் அதில் காமிச்சு கொடுத்துரும். அதே மாதிரி தான் இந்த நாட்டு மாட்டுலையும் இப்போ இந்த காலையில் போட்டிங்கன்னா கட்டாமல் அது தெரியதான் போகுது. இதை வந்து நிறுத்த தான், இதை வந்து நிறுத்தணும். அது வந்து இந்த மாதிரி காளைகளை வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸியல்ஸு இல்லை அது கூட தலைவர்கள் இந்த மாதிரி காளைகளை நிப்பாட்டுங்க. ஏன்னா இது அழிவு நோக்கி போகிறது தான். ஏன்னா இந்த காலை பிடிபடாது அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட்டு அதில் ப்ரீடிங் பண்ணுவாங்க. இதான் ப்ரீடிங் சயின்ஸ். நம்மளோட ப்ரீடிங் சயின்ஸ் அப்படி இருக்கும். கேவலப்பட்ட ப்ரீடிங் சயின்ஸ், நம்மளோட கேவலப்பட்ட ஒரு ப்ரீடிங் நம்ம ஆளுங்க ப்ரீடிங் சயின்ஸ் பண்ணுறது. ஒரு பேருக்கும் ஒரு கேவலமான ஒரு பேருக்கும் அந்த காளைக்கு ஒரு பரிசுக்கும் அந்த அறிவு இருக்கா இல்லையா அவங்களுக்குலாம்? அதை வச்சு நான் அதை வந்து அந்த கமிட்டி தலைவன் அதெல்லாம் நீலாம் உன்னெல்லாம் அந்த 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 எங்கே நடத்தினாலும் காரி துப்புங்கடா முத. அவங்களாம் உங்களெல்லாம் எவ்வளோ கேவலம் பசங்க. ஏன்னா இந்த மாதிரி காளைகளை வந்து உள்ள விடுறது மக ஒன்று வந்து கேவலத்தோட கேவலம். முடிந்த வரைக்கும் வரும் jallikattu இல் இந்த மாதிரி மாடுகளை அவுக்காதீங்க. தலைவர்கள் தலைவர்கள், jallikattu தலைவர்கள் இருக்குது, ஊருக்கு ஒரு தலைவர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா உங்கள் ஊரில் வந்து கட்டுப்படுத்துங்க, அதை கேவலப்படுத்தாதீங்க. இந்த மாதிரி காளைகளை விட்டு திமிழ் இருந்து பிடிச்சிட்டு போகிறாங்களேயா, பசங்க பிடிச்சிட்டு போகிறாங்களே, அதில் தானே வீரம் இருக்குது. அதில் தானே மாடு அந்த திமிழை பிடிக்கிறதா மாடு ஆளை உரிய போட்டால் அது அதோட மாட்டோட வேகமும் இளைஞனோட வேகம் தெரியும். இவன் ரெண்டுமே இல்லை, மாட்டுலையும் திமிழ் இல்லை, இளைஞன் பிடிக்கிறது இல்லை, இளைஞன் சுற்றி நிற்கிறான். சுற்றி நிற்கிறான், எங்கே பிடிக்க போகிறான்? கொட்டை மாட்டு கொட்டையை பிடிச்சாதான், மாட்டு கொட்டையை போய் கீழே குமிஞ்சு பிடிச்சி இழுத்தாதான் தவிர அந்த திமிழ கலையை அவர் ஒன்றும் செய்ய முடியாது. இல்லாட்டி அது தனியாக விளையாட்டு போய் ஸ்பெயினுக்கு அனுப்பிவிடு, உன் காலையும் சரி நீனும் போயிட்டு ஸ்பெயினில் போய் விளையாண்டுட்டு வாங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.